أعوذ بالله من الشيطان الرجيم.
சபிக்கப்பட்ட ஷைத்தானை விட்டு அல்லாஹ்விடம் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன்.
وإذ أسر النبي إلى بعض أزواجه حديثا فلما نبأت به وأظهره الله عليه عرف بعضه وأعرض عن بعض، فلما نبأها به قالت من أنبأك هذا؟ قال نبأني العليم الخبير.
மேலும் இந்த விவகாரமும் கவனிக்கத்தக்கதாகும். நபி தம்முடைய ஒரு மனைவியிடம் ஒரு விஷயத்தை ரகசியமாக சொல்லியிருந்தார். பிறகு அந்த மனைவி அதனை வேறொருவரிடம் தெரிவிக்கவும், அப்படி ரகசியம் வெளிப்பட்டதை அல்லாஹு நபியிடம் அறிவிக்கவும் செய்தபோது அதில் சிலவற்றை அந்த மனைவியிடம் அவர் தெரியப்படுத்தினார், வேறு சிலவற்றை புறக்கணித்தார். பின்னர் ரகசியம் வெளிப்பட்டது பற்றி நபி தம் மனைவியிடம் தெரிவித்த போது மனைவி கேட்டார், தங்களுக்கு இதனை தெரிவித்தது யார் என்று. அதற்கு நபி பதிலளித்தார், அனைத்தையும் அறிந்தவனும் நன்கு தெரிந்தவனும் தான் எனக்கு அறிவித்தான்.
إن تتوبا إلى الله فقد صغت قلوبكما، وإن تظاهرا عليه فإن الله هو مولاه وجبريل وصالح المؤمنين وصالح المؤمنين والملائكة بعد ذلك ظهير.
நீங்கள் இருவரும் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரி மீண்டால் அது உங்களுக்கு சிறந்ததாகும். ஏனெனில் உங்களுடைய உள்ளங்கள் நேரிய வழியிலிருந்து பிறழ்ந்து விட்டிருக்கின்றன. மேலும் இறை தூதருக்கு எதிராக நீங்கள் அணி சேர்ப்பீர்களானால் அறிந்து கொள்ளுங்கள், திண்ணமாக அல்லாஹ் அவருடைய பாதுகாவலனாக இருக்கின்றான். மேலும் அவனுக்கு அடுத்து ஜிப்ரீலும் சான்றோர்களான இறை நம்பிக்கையாளர்கள் அனைவரும் அனைத்து வானவர்களும் அவருக்கு உதவியாளர்களாக இருக்கின்றார்கள்.
عسى ربه إن طلقكن أن يبدله أزواجا خيرا منكن مسلمات مسلمات مؤمنات قانتات تائبات عابدات سائحات سائحات ثيبات وأبكارا.
நபி தம் மனைவியராகிய உங்கள் அனைவரையும் மணவிலக்கு செய்து விடுவாராயின் உங்களுக்கு பதிலாக உங்களை விடவும் சிறந்த மனைவியரை அல்லாஹ் அவருக்கு வழங்கிவிடலாம். அவர்கள் வாய்மையான முஸ்லிம்களாய், இறை நம்பிக்கையுடையோராய், கீழ்ப்படிபவர்களாய், பாவமன்னிப்பு கோருபவர்களாய், அடிபணிந்து வணங்குபவர்களாய், நோன்பு நோற்பவர்களாய் திகழ்வார்கள். அவர்கள் விதவைகளாயினும் கன்னிகளாயினும் சரியே.